வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு புதன் பகவானின் புண்ணியம் கூறும் புதன் புராணம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அவருடைய பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேனலுக்கு மட்டும் BSS diploma in astrology 1 year admission நடைபெறுகிறது. வாங்க, எளிமையாக ஜோதிடத்தை படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். புதன் பகவானின் புண்ணியம் கூறும் புதன் புராணம். சந்திரனுடைய பிள்ளையான அழகுமிக்க புதன் அளிக்கரமாகும். மந்திர சித்தி, உலகளாவிய அறிவு, கணக்கியல் அறிவு, விஞ்ஞான அறிவு, சமரச பேச்சு, கணினி போன்றவற்றிலும் தமிழ் மொழியிலும் பறவை விலங்கு போன்றவற்றில் மொழியிலும் புலமை தத்துவறிவு தருபவர் புதன் பகவான். அதாவது புதனில் சந்திரன், சந்திரனில் புதன் தொடர்பு புலமை ஏற்பட காரணமாகும். வியாழனாகிய குருவிடம் திங்களான சந்திரன் பாடம் கேட்க வந்தார். குரு பத்தினியுடன் காதலுற்று புதனை பெற்றார். கார்த்திகை ரோகிணி இருவரிடமும் புதன் வளர்ந்தான். வாலிபன் ஆகியதும் தன் பிறப்பு பற்றி கேட்டறிந்தான். தனியே கிளம்பி இமயமலை சாரலில் சரவணவனத்தை அடைந்து ஒரு குடிலமைத்து குடியிருந்து தவம் செய்தான். அந்த இடம் இலாவிரதம் என்றும் கூறப்படும். மகாவிஷ்ணுவுடைய ஆசியருளால் குரு என்று யாரும் இல்லாமல் தனக்குத்தானே சகல வேத ஆகம சாஸ்திரமும் கற்று தேர்ந்து சகலகலா வல்லவனானான். சூரியனுடைய மகன் இனன் என்றவன் சூரிய குலமன்னனாக பதவியேற்று திக் விஜயம் புறப்பட்டான். அப்படியே இலாவிரதம் வந்து கௌரி தடாகத்தில் நீராடி எழுந்தான். குதிரையையும் குளிப்பாட்டினான். இருவரும் சிறிது நேரத்தில் பெண்ணாகிவிட்டனர். பிறகு குதிரையுடன் புதனுடைய குடிலுக்கு வந்த இனன் முதலில் பசியாறி நடந்ததை கூறி காரணம் கேட்டான். அந்த குளத்தில் சிவனும் பார்வதியும் நீர் விளையாட்டை நடத்துவது வழக்கம். சிவனிடம் ஆசி பெற முனிவர்கள் அக்குளக்கரைக்கு வந்தபோது சிவனும் பார்வதியும் ஜலக்கிரீடை செய்து கொண்டிருந்தனர். இதை முனிவர்கள் பார்த்துவிட்டு திரும்பினர். இதனால் ஆத்திரமடைந்த பார்வதி இக்குளம் அருகில் வருபவர் எவராயினும் பெண்ணாகுக என்று சபித்து விட்டாள். இதுவே நீயும் உன் குதிரையும் பெண்ணாக மாறிவிட்டதற்கான காரணம் என்று புதன் விளக்கினான். இவன் பெண்ணாகியதால், இனன் பெண்ணாகியதால் இளை என்ற பெயரில் புதனுடைய அழகில் மயங்கி சேர இருவரும் குடும்பம் நடத்தினர். இனனை தேடி வசிஷ்டர் பலகாலம் சென்று அங்கே வர புதன் நடந்ததை சொல்லி இலையாக இருப்பவளே இனன் என அறிவித்தான். சிவனை குறித்து தவமிருந்த இலை ஓராண்டு இனனாகவும் மறு ஆண்டு இலையாகவும் இருக்க வரம் பெற்றான். புதனிடம் இலைக்கு பிறந்த புரூரவஸ் சந்திரகுல மன்னன் ஆனான். பின்னாளில் புதன் அவனுடைய அறிவால் நவகிரக கட்டத்தில் இடம்பெற்றான். இதை நுட்பமாக ஆராய்ந்தால் பல மனித மன உண்மைகள் விளங்கும். விஞ்ஞானப்படி புதன் பூமிக்கு அருகில் சந்திரன் இருப்பது போல சூரியனுக்கு மிக அருகில் புதன் சூரியனையே சூரியகாந்தி பூ போல நோக்கியவாறு உள்ளது. மிகவும் சிறிய கோளான இதை பூமியிலிருந்து காண்பது அரிதாக உள்ளது. சூரியனை இது ஒரு தடவை சுற்ற 48 நாட்களாகும். புதனுடைய குறுக்களவு 4880 கிலோமீட்டர். பூமியைப் போல அமைப்புடைய இதற்கு துணைக்கோள்கள் இல்லை. இது பிரதிபலிக்கும் ஒளியும் மிக கொஞ்சமே. தன்னைத்தானே சுற்ற இதற்கு 59 நாட்கள் தேவை. இதில் கரியமில வாயு அலை வீசுகிறது. இது உருகிய நிலையிலுள்ள உலோக உருண்டை. பாதரசமும் இது போலவே. இதனாலேயே இரண்டிற்கும் ஒரே பெயர் மெர்குரி. சூரியன் வாயு நிலையிலும் இதன் புதன் திரவ நிலையிலும் உள்ளன. ஜோதிடப்படி புதன் சகலகலா வல்லவன். தமிழில் பாண்டித்யம், மந்திர ஜபம், கணக்கில் வல்லமை, எழுத்து திறமை, சொற்பொழிவு, புண்ணிய பயணம், உறவினர் பாசம், சுவீகாரம் எடுத்தல், விளையாட்டில் ஆற்றல், துறவரம், கதை, கவிதை, இசை, நுண்ணறிவு, புதியதை விரும்புதல், அழகை ரசித்தல், வாக்கு சித்தி, உண்மை பேசுதல், வியாபாரம், கணினி, கணக்கு படிப்பு, நிர்வாகம், தாய்மாமன், தாய்வழி தாத்தா, தந்தை பக்க சொந்தம், தூது, நாட்டியம், சிற்பம், ஆலோசனை கூறல், படைத்தளபதி, கடன், முதலுடன் கூட்டாளி, மருத்துவம், தத்துவம், நண்பர், ஜனக்கவர்ச்சி, கௌரவம் முதலியவற்றிற்கு புத பகவானே பொறுப்பாவார். புதன் இரு கண்ணுள்ள கிரகம். நிறம் பச்சை. தெய்வம் மகாவிஷ்ணு. மலர் வெண்காந்தல் மலர். ரத்தினம் மரகதம். எண் 5. சுவை உப்பு. உடலில் நரம்பு மண்டலம், மூளை, கைகள், பாதங்கள், நாக்கு ஆகியவற்றில் ஆதிக்கம். தானியம் பாசிப்பயிறு, வெந்தயம். நோய் இரத்த சோகை, நரம்பு தொடர்பான நோய், தளர்ச்சி, சோர்வு, சோம்பல், மனோநோய், வக்ர பாலுணர்வு, வாதம், திக்குவாய், சுவை தெரியாமை, ஆண்மை குறைவு, கபத்தால் ஏற்படும் வியாதி, விரைவாதம், வெண்குஷ்டம், நஞ்சு நோய், நாக்கு இழுத்து கொள்ளுதல், பிரஞ்சை இழத்தல், சாதாரணமாக நரம்பு தளர்ச்சி முதல் நரம்பு இயக்க நிறுத்தம் வரை. தொழில் சிற்பம், வாத்தியார், கம்ப்யூட்டர் தொழில், கணக்கு வாத்தியார், டிசைனர், ஜோதிடர், இலக்கியம், அறிவியல் நுட்பம் சம்பந்த தொழில், கல்வி தொடர்பான வேலை, பயணம் செய்யும் வேலை, பதிப்பகம், பத்திரிகை வெளியிடல் அல்லது எடிட்டர், கூட்டு வியாபாரம். பூதம் மண், அதாவது நிலக்கிரகம். நட்சத்திரம் ரேவதி, கேட்டை, ஆயிலியம் ஆகியவற்றின் அதிபதி. இனம் வைசியன். நட்பு புதனுக்கு 5, ரிஷபம் 6, கடகம் 2, சூரியனும் சுக்கிரனும் ஆட்சி, மிதுனம் கன்னி, உச்சம் கன்னி, திசை வடகிழக்கு, பகை சந்திரன். ஜாதகர் சனி, குரு, செவ்வாய். உலோகம் பித்தளை. தோற்றம் புதன் ஆதிக்கம் பெற்றவர். மிக உயரமாக மெலிந்து இருப்பார். நீளமான கைகள், நீண்ட கால்கள் உள்ளவர். முகம் சின்னதாக இருக்கும். அழகான இனிய தோற்றம் இருக்கும். கண்களும் கூந்தலும் பழுப்பாக இருக்கும். குணம் சாந்தம், எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. கண்டதும் காதல் கொள்ளும் மனம். பிகாம், எம்காம், சிஏ, கம்ப்யூட்டர் பொறியியல், கணக்கில் உயர் படிப்பு வரும். தமிழில் PhD வரை பண்ணலாம். வாழுமிடம் கல்வி நிறுவனங்கள், புலவர்கள் கூட்டம், கல்வி தொடர்பான விவாதம் நடக்கும் இடங்கள், மந்திர ஜபம் நிகழும் இடம், தடகளங்கள், மலைகள் மேல் உயரமான இடங்கள் எல்லாம் புதனின் ஆதிக்கம் பெற்ற இடங்கள். புதனின் மறுபெயர்கள் தந்தரி, தந்தன், சாவன், சாமன், சித்திரன், பச்சை, சாய்மாலன், சக்சன், சக்கிரன், சங்கையன், சரணி, பெண்டு, போதி, பேரி, நிதிசன், தவித்ரன், திங்கி, திருதி, தங்கலன், கண்ணவன், கண்ணவன், பாந்தன், திருச்சிகன். புதபலம் கண்ட இதிகாச நாயகன். புத பலம் கொண்ட இதிகாச நாயகர். பாண்டவருள் நகுலனை சொல்லலாம். மிகவும் அழகானவன், அமைதியானவன், குதிரைகளின் சாஸ்திரம் அறிந்தவன். அசுவமேத யாகம் தர்மர் செய்த போது தமிழ்நாட்டிற்கு வந்து பொருள் பெற்று போனான். ஆச்சாமரம் போன்ற உயரமும் உறுதியும் பெற்ற உடலோடு இருந்தவன். நல்ல பேச்சும் நுண்ணறிவும் கொண்டவன். பாசத்தோடு தாய் சகோதரரிடம் இருந்தவன். தேரில் பூட்டும் போரில் பயன்படும் குதிரைகளை பராமரிப்பதிலும் பழக்குவதில் நிகரற்றவன். உண்மை உபாசனை உடையவன். விஷ்ணுவை வழிபட்டவன். வீர விளையாட்டுகளில் அறிந்தவன். ராமாயணத்தில் இந்திரஜித்தை கூறலாம். தந்திரம் உபாசனை செய்து அற்புத மாயம் புரிந்து போரிட ஆற்றல் பெற்றவன். உயரத்தில் நின்று போரிடவும் மேகத்தில் மறைந்து அம்பையவும் கற்றவன். அழகன், அறிவாளி, உண்மை, பாசம் குடும்பத்தில் கொண்டவன். ராவணனுக்கு படைத்தளபதி. ராவணன் தந்திர பலம் கொண்டவன். அவன் மகன் இந்திரஜித் புதன் பலன் கொண்டவன். சந்திரகுல மன்னர் பரம்பரை. வரலாற்றில் விக்ரமாதித்தனையும் சொல்லலாம். இவன் சக்தி உபாசனை செய்து தந்திர யோகம் அனுசரித்தவன். இதனாலேயே 5ஆம் எண்ணை சக்தியின் எண்ணானதால் உபாசித்தான். 32 எனும் ஐந்தின் விரிந்த எண்ணிக்கையில் தானம், தாளம், இசைக்கருவி, போர்க்கருவி, சிம்மாசன படிக்கட்டுகள் எல்லாம் கொண்டிருந்தான். இலை இனன் ஓராண்டு ஆணாகவும் ஓராண்டு பெண்ணாகவும் இருக்க வரம் பெற்றிருந்தது போல 6 மாதம் நாட்டிலும் 6 மாதம் காட்டிலுமாக நேர் எதிர் எதிர் வாழ்க்கை பெற்றிருந்தான். குருவும் சந்திரனும் இணைந்த சக்தி எண்ணாக 32 இருந்ததால் அறிவும் ஆற்றலும் பெற்ற அற்புத சாதனை மன்னனாக தேவியருள் பெற்று அவன் உஜ்ஜயினியை ஆண்டு புகழ் பெற்றான். மகாபாரதத்திலே அர்ஜுனனுக்கு இணையாக சிகண்டி என்ற துரோணரிடம் வித்தை கற்ற ஒருவன் இருந்தான். இவனை அலி என்றே கூறுவர். அதாவது முதலில் பெண்ணாக பிறந்து ஆணுடையில் ஆண் மகன் போல் வளர்க்கப்பட்டான். பிறகு ஒரு கந்தர்வனிடம் தன் பெண்மையை தந்து ஆண்மையை பெற்று சிகண்டினி ஆனான். அழகும் வீரமும் வித்தையும் இருந்த இவனை பீஷ்மர் முன் ரதத்தில் போய் தாக்கச் சொல்லி கிருஷ்ணர் தம் எந்திரப்படி தந்திரப்படி பின்னால் ரதத்திலிருந்து அர்ஜுனனை அம்பெய்தச் செய்தே பீஷ்மரை குருஷேத்திர போரில் 10ஆம் நாள் சாய்த்தார். எப்படியெனில் பெண்ணாக இருந்து ஆணாக மாறி தாக்கியதால் சிகண்டியை எதிர்த்து பீஷ்மர் பாணம் போடவில்லை. இந்த இடைவெளியில் அர்ஜுனன் அடிக்க அவர் வீழ்ந்தார். சிகண்டி முற்பிறவியில் அம்பை என்ற பெண்ணாயிருந்தாள். பீஷ்மர் காசிராஜன் இளவரசியான அவளையும் அவள் சகோதரிகளையும் சிறையெடுத்து போனார். அவளின் சகோதரிகளை தன் சகோதரர்களுக்கு ராணிகளாக மணமுடித்தார். அம்பை சாலவனை காதலித்ததால் திருப்பி அனுப்பப்பட்டாள். ஆனால் அவள் காதலன் அவள் பீஷ்மரால் சிறையெடுக்கப்பட்டான் என்று அவளை ஏற்க மறுத்தான். அவள் பீஷ்மரிடமே வந்து மணந்து வாழ்வு கொடுங்கள் என கேட்டாள். அவரோ நைஷ்டிக பிரம்மச்சாரி விரதம் பூண்டவர், மணக்க மறுத்தார். உடனே என் வாழ்வை வீணாக்கிய உம்மை கொல்லுவேன் என சபதம் போட்டாள். பல முயற்சி செய்தும் அது நடவாமையால் முருகனையும் சிவனையும் தவம் செய்து வேண்டி இறந்தாள். அதன்படி பாஞ்சாலன் மகளாய் பிறந்து முருகன் முற்பிறவியில் தந்த மாலையை கழுத்தில் அணிந்து குருஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர் பக்கம் இருந்து பீஷ்மரை எதிர்த்தாள். சிகண்டியாக அவர் வீழ்ந்து இறக்க காரணமானால் அவள் செய்த சபதம் சபலமாயிற்று. இது புதன் பலம் பெற்ற சிகண்டியின் சாமர்த்தியமாயிற்று. இதற்கு மகாவிஷ்ணு கிருஷ்ணரின் அருளுடன் உதவியும் கிடைத்தது. ஆணும் பெண்ணுமான ஒரு அலியின் வெற்றி அலிகிரகமான புதனின் வெற்றிதானே. சந்திரனின் மகன் புதன் போல நதி கங்கையின் புத்திரர் இருந்தார். காங்கேயர் என்றவரே நைஷ்டிக பிரம்மச்சாரி விரதம் பூண்டதும் பீஷ்மரானார். மண்ணாசை பெண்ணாசை விட்டு குரு வம்சத்திற்கே வாழ்க்கையை தியாகம் செய்து புரட்சி படைத்தார். மகாவிஷ்ணு பக்தர். சகசரநாமம் பாடினார். இந்திரஜித் போலவே தந்தை மெச்சிய தனயனானார். தந்தை சந்தனு காதலித்த சத்தியவதியை அவருக்கே மணமுடித்து வைக்க உலக சுகத்தை துறந்தார். இந்திரஜித் தந்தை ராவணன் சிறையெடுத்து வந்த சீதையினால் எழுந்த ராம ராவண யுத்தத்தில் தந்தைக்காக தன்னுயிரையே விட்டான். இருவருமே ஒழுக்கமாக உண்மையாக வாழ்ந்தனர். எதிர்த்து வெல்வார் இன்றி இருந்த மகாவீரர்கள். தந்தை செய்வது அநியாயம் என்று அறிந்தும் ராவணனுக்கு கட்டுப்பட்டிருந்தான் இந்திரஜித். இதேபோல துரியோதனன் தவறு செய்தும் அவனுக்கு கட்டுப்பட்டே அஸ்தினாபுர அரசவையில் இருந்த பீஷ்மர் அவனுக்காக போரிட்டு மடிந்தார். நகுலன் 5 சகாதேவனுடன் 3 இணைபிரியாதிருந்தது போலவே பீஷ்மர் துரோணனுடன் இணைபிரியாமல் ஒரே கட்சியில் இருந்தனர். இதில் கூறப்பட்ட நாயகர்களின் வாழ்க்கை, குணம், செயல்களை புதனை பற்றிய மிக தெளிவாக அறியலாம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் புதன் பகவான் எங்கே இருக்கிறார், என்ன பலன்களை கொடுக்கிறார் என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை மாற்றிக்கொண்டு ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்ங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.